அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் இப்போ அப்படின்னா, சுக்கிரன் வரும் 18/9/2024 அன்று கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த சுக்கிர பகவான் ஆட்சியாக போகிற இந்த நேரத்தில் ஒரு மாளவியா யோகம் அப்படின்னு ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். கல்வி, பண வருவாய், வேலையில் முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து 18/9/2024 தேதி தனது சொந்த ராசியான துலாம் ராசிக்கு ஆட்சியாக போகிறாரு. இது எந்தெந்த ராசிக்கெல்லாம் மாளவியா யோகம் என்ற யோகத்தால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும், செயலில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக மாளவியா யோகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் நம் சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரி, இப்போ மாளவியா யோகம்னா என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கும்போது 1, 4, 7, 10 ஆகிய வீடுகளில் நம்ம லக்னத்திற்கு 1, 4, 7, 10 அந்த வீடுகள் வரும்போது வரக்கூடிய யோகம் மாளவியா யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுக்கிரன் அதோட சொந்த வீடான ரிஷபம் அல்லது துலாம் ராசியில் இருக்கும்போது நம்ம லக்னத்திலிருந்து எண்ணி பார்க்கும்போது 1, 4, 7, 10 அப்படிங்கிற வீடுகளாக அது இருந்தது அப்படின்னா அது மாளவியா யோகம் எனப்படுகிறது. இது யோகங்களிலே முதல் தரமான யோகம் என கருதப்படுகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் இந்த யோகக்காரர் இயல்பாகவே செல்வத்தை ஈட்டுறதுல திறமையானவராக இருப்பார். சொத்து சுகம் இவருக்கு இயற்கையாகவே நல்லபடியாக அமையும். சுக்கிர பகவான் தற்போது செப்டம்பர் 18ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறதுனால முதலாவதாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் உங்களோட தைரியம், வீரியம் அதிகரிக்கும். உங்களின் செயல்கள், முடிவுகளில் வெற்றியும் பாராட்டும் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்கள் செய்து முடிக்க நினைத்த வேலையை செய்து முடிக்காமல் விடமாட்டீர்கள். வெளிநாடு, வெளியூர் தொடர்பான வேலை, வியாபாரத்தில் உங்கள் முயற்சிக்கான சிறப்பான வாய்ப்பு, வியாபாரத்தில் லாபம், சமூகத்தில் உங்களோட அந்தஸ்து உயரும். அடுத்தது இரண்டாவதாக கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக மாளவியா யோகத்தினால் ஏற்படுது. இது உங்களோட பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும், வசதிகள் அதிகரிக்கும். உங்களோட செல்வத்தை சேமிக்கிறதுக்கு, சரியான முதலீடு செய்கிறதுக்கும் இது சிறப்பான ஒரு நேரம். பணம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீங்கள். நிதி நிலைமை நல்ல சாதகமாக அமையும் நேரம் இது. உங்களோட வேலை செய்யும் இடத்தில் உங்கள் பணி உங்களோட மேலதிகாரிகளால் நன்றாக பாராட்டப்படக்கூடிய அளவில் இருக்கும். வருமானம், புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களோட கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அடுத்தது மூன்றாவதாக துலாம் ராசி. துலாம் ராசியிலேயே சுக்கிரன் பகவான் பெயர்ச்சியாகிறது. இது மாளவியா யோகம் உருவாகக்கூடிய நிலையில உங்கள் ராசிக்கு பல விதத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் போட்டிகளில் கலந்து கொள்ளும் இளைஞர்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்கும். படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய மாணவர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் சரியாக உங்களுக்கு படிப்பில் நல்ல மாற்றம் வரலைனா கூட இனிமேலுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக மாற்ற நினைத்த விஷயங்களெல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக மாற்றுவீர்கள். தொட்டது எல்லாமே வெற்றி அடையும் தற்போது. அடுத்தது நான்காவதாக தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பான வெற்றிகளை தரக்கூடியதாக இருக்கும். எந்த வேலையை நீங்கள் செய்து முடிக்காமல் ஓய மாட்டீங்க. எந்த விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளவு சிறப்பான வெற்றி தரக்கூடிய ஒரு சூழல் இப்போ உருவாகும். தொழில் வியாபாரம் தொடர்பாக புது புது விஷயங்கள் நீங்கள் எடுத்து செய்தீங்கன்னாலும் அது சிறப்பான ஒப்பந்தங்கள் கிடைக்கும், சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். பெரிய வேலையை தொடங்க நினைப்பவர்களுக்கு கூட ரொம்ப சாதகமான நேரம் இது. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் வெற்றி கிடைக்கும். படிக்கிறவங்க, மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம் இது. உங்கள் முயற்சிக்கான அனைத்து பலன்களையும் அடையக்கூடிய நேரம். அடுத்தது ஐந்தாவதாக கும்பராசி. கும்பராசிக்கு சுக்கிரனால் உருவாகக்கூடிய யோகம் மாளவியா யோகம். அதாவது கும்பராசிக்கு 9ஆம் இடமான துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியூரில் வெளிநாடு செல்லவிருக்க நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்களின் ஆதரவை கிடைக்கப்பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற சாதகமான காலமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சிறப்பான நல்ல பலனை அதிகரிக்க கூடும். எதிர்காலத்தில் இப்போதைக்கு நீங்கள் செய்கிறது எதிர்காலத்தில் நீங்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிக்க நினைப்பீங்க. நீங்கள் இதுவரை செய்ய முடியாததெல்லாம் தற்போது செய்ய நினைப்பீங்க. அது எல்லாமே வெற்றிகரமாகவும் அமையும். உங்கள் தொழில் தொடர்பான எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆகவே இதுதான் நண்பர்களே, தற்போது மாளவியா யோகத்தால் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய மாளவியா யோகத்தினால நாம் சந்தோஷம், மகிழ்ச்சி, பண வருவாய், தொழில் முன்னேற்றம், தொழிலில் லாபம், இது மாதிரியான விஷயங்கள் மேற்சொன்ன 5 ராசிகளுக்கு கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக வாழ ஒரு முன் உதாரணமாக ஒரு முன்னெடுக்கிறதா ஒரு அமையும் இது இந்த மாளவியா யோகம். ஆகவே இதை பயன்படுத்திக்கிறது நம்மளோட சாமர்த்தியம். நம் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்க ஆண்டவனை பிரார்த்திப்போம். இந்த மாளவியா யோகத்தால் சிறப்பான யோகங்கள் கிடைக்கப் பெறுவோம். மிக்க நன்றி.